பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத்தை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தற்போது அவரை தேடி வருகின்றனர். ஆந்திராவில் தேடி வந்த நிலையில் மும்பை, டெல்லி, குஜராத்துக்கு தனிப்படைகள் தற்போது விரைந்திருக்கின்றன. பெண் நிர்வாகியின் சகோதரியை தாக்கிய வழக்கில் பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி முன்ஜாமீன் கோரி ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் தலைமறைவாக உள்ள பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டியை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். தனிப்படை போலீசார் தேடி வரும் நிலையில் முன்ஜாமீன் கோரி அமர் பிரசாத் ரெட்டி மனு தாக்கல் செய்திருக்கிறார். பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தால் போடப்பட்டுள்ள நிலையில் தற்போது கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க முன்ஜாமீன் கோரி அவர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, முழு விவரம்.
நிச்சயமாக கோட்டூர்புரத்தில் பாஜக நிர்வாகி பெண் நிர்வாகி ஒருவர் வீட்டில் தகராறில் ஈடுபட்ட விவகாரம் தொடர்பாக பாஜக நிர்வாகியான அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட நபர்கள் மீது கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஆண்டாள் என்ற பாஜக நிர்வாகியை தாக்க முயற்சி முயன்ற போது அவரது சகோதரி தேவி கடுமையாக தாக்கப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக தேவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒன்பது பிரிவுகளில் அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் அவரது ஓட்டுநர் உள்ளிட்டோர் மீது வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்தது. இந்த விவகாரத்தில் அவரை கைது செய்து விசாரணை நடத்த அவர்கள் வீட்டிற்கு சென்ற போது அவர் தலைமறைவாக இருப்பது போலீசார் கொடுத்த தகவலின் பேரில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரது தேடும் பணியில் ஈடுபடும் பொழுது ஆந்திராவில் தலைமறைவாக இருப்பதாக தெரிய வந்து இரண்டு தனிப்படைகள் விரைந்து அவரை கைது செய்ய விரைந்து சென்றது. குறிப்பாக பெண் வன்கொடுமை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிற காரணத்தினால் கைது நடவடிக்கை தீவிரமாக இருக்கும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து அவர் குஜராத், மும்பை, டெல்லி உள்ளிட்ட இடங்களெல்லாம் அவர் தலைமறைவாகி பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து தொடர்ந்து தனிப்படை போலீசார் குஜராத் மற்றும் டெல்லி, மும்பை உள்ளிட்ட இடங்களுக்கு விரைந்து அவரை கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கைது நடவடிக்கையிலிருந்து உடனடியாக தப்பிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக நிர்வாகியான அமர் பிரசாத் ரெட்டி முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த முன்ஜாமீன் மனு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.